தீரன் சின்னமலை என்று மகிழ்ச்சி கடலில் குதித்தனர். சிறிது நேரத்திற்கு பின்பு, ஐயா, நீங்கள் எங்கே இப்படி? துண்டாஜி வாக் தலைவரை பார்க்கப் போகிறோம். நாங்கள் துண்டாஜி வாக் படையைச் சேர்ந்தவர்கள்தான். திப்புவிடம் நீங்கள் போர்க்களத்தில் பணியாற்றிய போது வீர தீரத்துடன் போரிட்ட உங்களது திறமைகளை பார்த்து வியந்திருக்கிறோம் என்றனர். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நன்றி ஐயா. இளைஞர்களே, நாங்கள் உங்கள் படைத்தலைவரை பார்க்க வேண்டுமே. சூண்டாவிற்கு செல்லுங்கள். நீங்கள் வந்தால் உதவியாக இருக்குமே. நாங்கள் வரலாம். ஏன் தயங்குகிறீர்கள்? நாங்கள் வழிநெடுக வேவு பார்த்து கூட்டம் கூட்டமாக வரும் ஆங்கிலேய படையினரை அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று தாக்கி அவர்களை அழித்து வருகிறோம். தற்போது தூரத்தில் நாங்கள் ஒரு குழுவை துரத்தி கொண்டு வந்தோம். அக்குழு உங்களிடம் மாட்டிக்கொண்டு எமலோகம் போய்விட்டனர். இன்னும் சில குழுக்களை பார்க்க வேண்டும், அச்சுறுத்த வேண்டும். ஆனாலும் நீங்கள் எங்களது தலைவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேவு பணியை தள்ளி வைக்கிறோம். துண்டாஜி படையைச் சேர்ந்த இளைஞர்களே அவர்களது தலைவரை காட்ட உடன் வருவதாக கூறியது பழம் நழுவி பாலில் விழுவதைப் போல பத்தே முகமதுவுக்கும் முகமது ஹாசமுக்கும் ரமானுல்லா கானுக்கும் சின்னமலைக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சூண்டாவிற்கு இளைஞர்களுடன் புறப்பட்டார்கள். அவர்கள் தீரன் சின்னமலை குழுவினரை அழைத்துச் சென்ற இளைஞர்கள் தங்களது தலைவரிடம் நிலைமையினை எடுத்து கூறினர். அவரும் அன்புடன் வரவேற்றார். விருந்து அளித்தார். விருந்து முடிந்தவுடன் வந்த விவரத்தை கேட்டார். ஆங்கிலேயரிடமிருந்து கோயம்புத்தூர் கோட்டையை கைப்பற்ற வேண்டும். அதற்கு தங்களது படையினை அனுப்பி வைக்க வேண்டும் என்று கூறினார் சின்னமலை. சின்னமலை, நீங்கள் விரும்பும்படி படையினை அனுப்பி வைக்கிறேன் என்று துண்டாஜி வாக்கும் ஒப்புதல் அளித்தார். துண்டாஜி வாக்கின் உறுதிமொழிக்கிணங்க வடநாட்டிலிருந்து திரும்பி கொங்கு நாட்டிற்கு வந்தனர். கோபால்சாமி நாயக்கர் உட்பட அனைத்து பாளையக்காரர்களிடமும் நடந்த விவரத்தை கூறினார். கோயம்புத்தூர் கோட்டையை கைப்பற்றுவதற்கான நாளினை குறித்தனர். குறித்த நாளும் வந்தது. உயிரை துச்சமாக மதித்து விட்டோம். ஆங்கிலேய ஆதிக்கத்தை ஒழித்தே தீருவோம் என்று ஒவ்வொருவரும் உள்ளத்தில் உறுதி கொண்டு கோயம்புத்தூருக்கு புறப்பட்டனர். அந்த வழியில் அரவக்குறிச்சியிலிருந்து ஒரு படை கவுர் காகவர் தலைமையிலும், ஒசூரிலிருந்து ஒரு படை பத்தே முகமது தலைமையிலும், கிச்சிப்பட்டியிலிருந்து ஒரு படை ரோனோன் உல்கான் உல்லாகான் தலைமையிலும், தனித்தனியாக வந்த வீரர்களை ஒருங்கிணைத்த படைக்கு முகமது ஹாசம் தலைமையிலும், அனைத்து படைகளுக்கும் தீரன் சின்னமலை தலைமை தாங்கி படைகளை நடத்தி வந்தார். படைகள் அனைத்தும்.